அனைவருக்கும் வணக்கம். ஏகே குளோபல் கிச்சனுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் பூண்டு ஊறுகாய் செய்கிறத பற்றி பார்க்கலாம். இதுக்காக ஒரு நானூறு கிராம் பூண்டை உரித்து கழுவி வச்சுருக்கிறேன் நான். இதில் கொஞ்சம் பூண்டு பிரித்து வச்சுக்கலாம் இந்த அளவுக்கு. இதை இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கும் போது அந்த பூண்டு ஊறுகாயில் நல்ல ஒரு மணத்தை கொடுக்கும். இரநூறு எம்எல் நல்லெண்ணெய் சேர்த்து அது கூட கடுகு, வெந்தயம் சேர்த்த பிறகு முழுசாக இருக்கிற பூண்டை அதில் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். பிறகு தட்டி வச்சுருக்கிற பூண்டையும் அதோட சேர்த்துக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இரநூறு கிராம் புளியை நல்லா திக்காக கரைச்சி அதையும் இதில் சேர்த்து அந்த தண்ணி புளியில் இருக்கிற தண்ணியெலாம் பிரிஞ்சு போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுருங்க. ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், மூணு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கடைசியாக வறுத்த ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு பொடி, வறுத்த ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தய பொடி ரெண்டுத்தையும் சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சு கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், பூண்டு ஊறுகாய் ரெடி. இதை நீங்கள் ஒரு மூணு மாதத்துக்கு பாட்டிலில் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.